அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் தங்கம் மற்றும் வெள்ளிக்கு என்னாச்சுனே தெரியல நண்பர்களே. வாரம் ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து அதிகரிச்சிட்டே இருக்கு. இன்னைக்கும் கடுமையா அதிகரிச்சிருக்கு. 10,000 ரூபாய்க்கு மேல அதிகரிச்சிருக்கு இன்னைக்கு ஒரே நாள்ல. வாங்க நண்பர்களே, தங்கம் மற்றும் வெள்ளி எவ்வளவு அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத பார்த்தலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்தரலாம், அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை துல்லியமா பதிவு பண்றேன். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 244 ரூபாய். 8 கிராம் வாங்கினீங்கன்னா 1952 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 2440 ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி 2,44,000 ரூபாய் நண்பர்களே. நேத்த விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு 10 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளையே 10,000 ரூபாய் வெள்ளியின் விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. ஆல்ரெடி தங்க விலை 1 லட்ச ரூபாய் தாண்டி போயிருச்சு நண்பர்களே. இப்ப வெள்ளி விலையும் கடுமையாக அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கு ஒரே நாள்ல மட்டும் இவ்வளவு அதிகரிச்சிருக்கு. இது நகை பிரியர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சினே சொல்லலாம். வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது, இதுவும் அதிகரிச்சிருக்கு, எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல 24 கேரட்டான சுத்த தங்கம் பார்த்தலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 13,964 ரூபாய். சவரனா வாங்கினீங்கன்னா 1,11,712 ரூபாய். 10 கிராமோட விலை 1,39,640 ரூபாய். 100 கிராமோட விலை 13,96,400 ரூபாய். நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு 33 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. சவரன்ல கம்பேர் பண்ணா 264 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. நேற்று ஒரு 1600 ரூபாய் அதிகரிச்சது. வாரத்தோட முதல் நாள் ஒரு 500 ரூபாய் அதிகரிச்சது. இன்னைக்கு ஒரு 200 ரூபாய். இந்த 4 நாள்ல மட்டும் 2500 ரூபாய்க்கு மேல அதிகரிச்சிருச்சு நண்பர்களே தங்கம் விலை. சரி வாங்க, அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம் என்ன விலை, எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 12,800 ரூபாய். சவரனா வாங்கினீங்கன்னா 1,02,400 ரூபாய். நேத்தே 1 லட்ச ரூபாய் தாண்டி போயிருச்சு நண்பர்களே. இதுல 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,28,000 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 12,80,000 ரூபாய். நேற்று விலையோட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு 30 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. சவரன்ல கம்பேர் பண்ணா 240 ரூபாய் இதுல அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த தங்கம் மற்றும் வெள்ளி விலை ஏன் இவ்வளவு கடுமையாக அதிகரிக்குது, பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கறது வாங்க நண்பர்களே ஒரு நிமிஷம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொழிற்சாலைகள்ல அதிகம் வெள்ளி பொருட்களை வாங்கி குவிப்பதாலும் சீனா தங்கத்தின் மீதான இறக்குமதியை அதிகரித்துள்ளதாலும் சர்வதேச அளவில் தங்கம் வரலாறு காணாத உச்சத்தை தொட்டு வருகிறது. இதனால் 2025ஆம் ஆண்டு பொங்கலுக்குள் தங்கம் விலை 1 லட்ச ரூபாய் கடக்கும் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனா பொங்கலுக்கு அப்புறம் தான் தங்கம் விலை 1 லட்ச ரூபாய் தொடுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நேத்தே தொற்றுச்சு நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். இந்த நாள்லயே மறுபடியும் தங்க விலை அதிகரிச்சாலோ இல்ல குறைஞ்சாலோ, அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்கு, குறைய வாய்ப்பு இல்லை. அதிகரிச்சாலோ இல்ல குறைஞ்சாலோ மறுபடியும் பதிவு பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி நண்பர்களே, இந்த டைம்ல யாராவது தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வேண்டாம் நண்பர்களே, தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்க. தங்கம் விலை தொடர்ந்து இந்த வாரத்தில் அதிகரிச்சுட்டே இருக்கு. கண்டிப்பா இந்த வாரத்துல நடுவுலையோ இல்லை இறுதியிலையோ குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறைஞ்சா நம்ம சேனலை கண்டிப்பா பதிவு பண்ற நண்பர்களே, அப்ப வாங்கிக்கோங்க. இன்னைக்கு யாரும் வாங்க வேண்டாம் நண்பர்களே. இந்த வீடியோவை முழுமையா பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி நண்பர்களே. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நன்றி.